வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். உர நிறுவனத்தில் பணி. பணி நிறுவனம் தேசிய உர லிமிடெட் என்எஃப்எல். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு. கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்எஸ்சி, எம்பிஏ, ஒரு ஆண்டு பணி அனுபவம் உடையவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash careers dot N F L dot co dot in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வித் தகுதி போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.